உம்மை சேவித்தேன் வரனே.
ஐயா ஸ்ரீஹரி மாதவனே உன்னை சேவிப்பேன்
கண்ணால் கண்டேன் கருணாகரனே,
கண்ணா கண்டேன் கருணாகரனே,
காட்சி எனக்கு தந்தீரவே,
காட்சி எனக்கு தந்தீரவே,
முன்னே வந்து நின்றீரவே,
முன்னே வந்தே நின்றீரவே,
ஸ்ரீஹரி மாதவரே உம்மை சேவித்தேன் ஸ்ரீஹரி மாதவரே. நான் தேடிய பொருளை எல்லாம் ஒரு செல்லும் மறையோருக்கின்ற கூடிய மதையாளுக்கோ நான் குலகின பலனை தந்தேன். என்னை நாடிய வளர்த்தோருக்கு நல்கிய உயிரை தந்தே. இங்கு வாடியே இருக்கும் வேலை தங்கள் மலரடி.
மலரடி கண்டே சுவாமி.
ஆண்டவா, இந்த உலகத்திலே இப்பொழுது நான் அனைத்து தினமும் செய்து வந்த தான தர்மம் அனைத்தையும்
கர்ணா சைலண்ட் சைலண்ட்.
மா மா ஏமா இன்னும் கொஞ்ச நேரம் பேசாதீங்கம்மா.
ஆ, முக்கியமான காட்சி பாருங்கம்மா.
ஆண்டவா, இது நாள் வரைக்கும் இந்த கர்ணனானவன் செய்து வந்த தான தர்மம் அனைத்தையும் சற்று நேரத்திற்கு முன்பதாக ஒரு அந்தன பெரியாருக்கு தாரை வார்த்து கொடுத்தேன் ஐயா.
அப்படியா
என்னை மாலையிட்ட என்னுடைய மனைவிக்கோ ஈன ஜாதி ஈனகுலத்தான் தேர்ப்பாகன் என்ற ஈன பெயர் எடுத்து தந்தேன் ஐயா.
கர்ணா?
என்னை எடுத்து வளர்த்த என்னுடைய திருதராட்டிர மன்னருக்கோ இன்னும் சற்று நேரத்தில் என்னுடைய உயிரை தரப்போகிறேன் ஐயா.
உண்மைதான்
ஆனால் இந்த எதிரியின் பானம் இந்த ரணகளத்திலே நான் சாய்ந்து கிடக்கும் தருணத்திலே தங்களுடைய கருட வாகன காட்சியை கண்டே நான் ஜென்ம சாபல்யமானேன் சுவாமி. அண்டவா, கரத்தை நீட்டி கேட்டது கிடையாது ஐயா.
கர்ணா, கொடுத்தே பழகியவன்.
என்னுடைய இருகரத்தையும் குப்பி கேட்கிறேன் சுவாமி.
ம்.
ஆண்டவா, இந்த உலகத்திலே யாருக்கும் கிடைக்காத நிறை திசை இன்பம் சொர்க்க பதம் எனக்கு வேண்டும் சுவாமி.
<laughs> கர்ணா, நீ கேட்பது விந்தையிலும் விந்தையாக இருக்கிறது. ஒரு முடவன் கொம்பு தேனுகாச ஒரு அதிகாரிக்கு சொர்க்கம் கிடைக்குமா? அது நியாயமா? அதை கேட்கலாமா?
ஆண்டவா, எனக்கு சொர்க்க பதம் கிட்டாதா?
கிட்டாதிலும் எட்டன மற.
அப்படி சொர்க்க பதம் கிட்டாதென்றால் நான் என்ன செய்வேன்?
ஏன் உனக்கு சொர்க்க பதவி இல்லை தெரியுமா?
எதற்காக
தானங்கள் முப்பத்தி இரண்டு, அதில் மிக மிக முக்கியமானது அன்னதானம். அன்னதானத்தை நீ செய்யவில்லை அப்பா, எப்படி உனக்கு நான் சொர்க்க பதவி கொடுக்க முடியும்?
ஆண்டவா? நான் அரசாண்டிருக்க தருணத்திலே ஆண்டவா என்னை தேடி வந்த ஏழை அனைவர் அனைவருமே எனக்காக கர்ணா பொன் பொருளை வாரி கொடு என்று கேட்டார்களே தவிர அன்னதானத்தை கொடு என்று யாரும் கேட்டது கிடையாது, நானும் செய்தது கிடையாது ஐயா. அப்படி யாரும் கேட்காதது அந்த அன்னதானத்தை செய்யவில்லை, அதனால் எனக்கு சொர்க்கம் கிடையாதா?
யாருன்னா கேட்டா திருவண்ணாமலை அந்த கிளிவாரம் வரும்போது எல்லாரும் அன்னதானம் போட்டுங்கிறாங்க. உன் மனதிலே சிறுபான்மை எண்ணம், நம்ம இழுகுலத்தான் நம்ம போட்டா யாரு வாங்கி சாப்பிட போறாங்க அப்படின்னு நீ அன்னதானம் செய்யவில்லை. கர்ணா, உனக்கு சொர்க்க பதவி கிடைக்க வேண்டும் என்றால் நீ மறுபிறவி எடுக்க வேண்டும்,
ஆண்டவா, இந்த படுபாவி கர்ணனுக்கு மீண்டும் ஒரு பிறப்பா?
வேற வழி இல்லையே.
ஆண்டவா, அப்படி இன்னும் நான் எத்தனை பிறவி எடுப்பதோ ஆண்டவா? எனக்கு அடுத்த பிறவியிலாவது எனக்கு சொர்க்கப்பதம் கிட்டும் என்றால் நான் எங்கே சென்று எப்படி வாழ்வது ஆண்டவா?
கண்டிப்பாக கிட்டும். அடுத்த பிறவிலே நீ ஒரு சிறு தொண்டனாக பிறக்க வேண்டும். உன் பொன்மாலை, உன் மனைவி பொன்மாலை வெங்காட்டு நங்கையாக பிறப்பாள். உன் மகன் விஸ்வகேது ஸ்ரீராமனாக பிறப்பான். இப்பிறவியில் செய்யாத அன்னதானத்தை அப்பிறவிலே செய்து வருவீர்கள். அப்படி செய்து வரும் வேளையிலே என்னால் அல்ல, என் மைத்துனன் பரமனால் உனக்கு பரமபதம் கிடைக்கும்.
ஆண்டவா, அப்படி அடுத்த பிறவியிலாவது வற்றாத பொருளும் கோணாமல் கொடுக்கின்ற குணமும் மனமும் தனமும் எங்களுக்கு அருள் பாலியுங்கள் சுவாமி.
கண்டிப்பா. ஏன் என்னால முடியாதுன்னா, நீ சைவ சமயத்தை நாடி சிவனை வணங்கினாய், அதனால சிவன் தான் கொடுப்பார். நான் உனக்கு அருளாசியும் கிடைக்கக்கூடிய பொருள் இங்க இருக்குது, உனக்கு வழிகாட்ட நான் உன்னோடு இருப்பேன் எப்பயும்.
அப்படியே ஆகட்டும் ஐயா.
ஆமா,
ஆண்டவா, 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 சென்று வாருங்கள் ஐயா, சென்று வாருங்கள்.
சரி, வரட்டுமா? வரட்டுமா?
ஆண்டவா, தங்களுடைய மனதிலே ஏதோ சந்தேகம் இருப்பதை போல் தோணுகிறது ஐயா.
என்ன செய்வது
இந்த கர்ணனுடைய உயிர் பிரிவதற்குள்ளதாக அதற்கு விளக்கம் கேளுங்கள், நான் கூறுகிறேன்.
கர்ணா?
ஒருவேளை தங்களுடைய மனதிலே அந்த சந்தேகத்திற்கு விளக்கம் தெரியாமல் இந்த கர்ணன் இறந்து விட்டால் கேட்கலாம் என்று நினைத்தோம், கேட்காமல் போய்விட்டோமே என்று மனதிலே என்றென்றும் அந்த புண்பட்ட நெஞ்சமானது இருக்கும் ஐயா. ஆண்டவா, தங்களுடைய மனதிலே என்ன நினைத்தீர்களோ கேளுங்கள் ஐயா,
கர்ணா, கேட்பதற்கு மனதில் கொஞ்சம் சலனம் இருக்கிறது, இருந்தாலும் கேட்காம உங்ககிட்ட கொஞ்சம் பேசலாம். எங்க அத்தை பெத்த மூத்த பிள்ளை இல்லையா, கொஞ்சம் பாசம் அதிகமா வந்துச்சு பாரு.
கேளுங்கள் சுவாமி. ஆண்டவா, அமருங்கள், அமருங்கள் ஐயா,
என்னைக்கு இந்த ரத்த வெள்ளத்திலேயே மாமா உட்கார சொல்ற
அமருங்கள் ஐயா.
மைத்துனா, இந்த நிலைமையில் வந்து கீழே சாய்ந்து கிடக்கிறாயே, ஆதி நாள் முதல் இது நாள் வரை உனக்கு சத்துருக்கள் யார்?
ஆமா கண்ணா, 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 சத்ரு யார் என்று கேட்ட சாம்பலவண்ணா கேட்காததை கேட்டு கர்ணன் சொல்லாததை எல்லாம் சொல்லிவிட்டான் என்று இந்த கர்ணன் மேல் உங்களுக்கு நிந்தனை வேண்டாம் ஐயா.
சர்வமும் ஜெகநாதம், எனக்கு ஒன்றுமில்லை.
அண்டவா, இந்த உலகத்திலே எனக்கு ஜென்ம சத்ருக்கள் ஆறு பேர்கள்.
ஆறு பேரா?
ஆமாம்,
சத்துருக்கள்னா துரோகி. உன்னை துரோகம் பண்ணி இந்த நிலைமைக்கு தள்ள அந்த கொடும்பாய் முதலால சொல்லு.
அது அந்த ஆறு பேரிலே முதல் ஆசாமியார் தெரியுமா?
அந்த கொடும்பாய் யாரு?
ஐயா கரியமால் உமே முகியே எனக்கு கடினவே சத்ருவானீரே சுவாமி.
கடினாவே
ஆண்டவா,
கொஞ்ச நேரம் உக்காந்ததுக்கு நீ என்னவா சொல்லடா பாப்போம்.
ஆண்டவா, அமருங்கள் ஐயா.
இல்ல யாரு நீ சொல்லு முதல்ல.
ஆண்டவா, இந்த ஆறு பேரிலே முதல் சத்ரு யார் தெரியுமா?
யாரு?
ஆண்டவா அமருங்கள் ஐயா.
தெரியலையே, பயமா இருக்குது பக்கத்துல உட்காந்துக்க.
ஆண்டவா, போன பிறவியிலே தானா சூரனாக
விடு.
குட்டியா குட்டி செல்லாம் பேசா சாமி, இங்க பாருங்க சாமி வாசம் வந்து இதுல பாருங்க, இந்த சாமி பாரு.
பிறந்ததிலே இருந்து ஆண்டவா, போன பிறவியிலே நான் தானா சூரனாக பிறந்ததிலே இருந்து இந்த பிறவியிலே தேர்தட்டிலே கர்ணனாக சாய்ந்து கிடக்கும் வரை எனக்கு இந்த ஆறு பேரிலே முதல் சத்துரு யார் தெரியுமா?
ம் வண்டிக்காரா அது அண்ணன் உட்காந்துக்கிறாரு, அவரா பாரு, வாத்தியாரா பாரு.
அப்பேற்பட்ட படுபாவி யார் தெரியுமா?
தெரியலையாப்பா
அப்பேற்பட்ட சண்டாளன் யார் தெரியுமா?
அந்த சண்டாளம் யாரு?
அப்பேற்பட்ட துரோகி யார் தெரியுமா?
மச்சான் இந்த நிலைமையில இருக்கு அந்த சண்டாள துரோகி
ஆடா படுபாவி குண்டுனி கோபாலா, நீ தான் முதல் சத்துரு.
தான் தேவை. ஏன்பா என்ன பயமொழி சொல்லுவாங்களே, என்ன பயமொழி?
நூறு போய் கேடு கடிச்சு.
அதுதான் இதை விட்டுட்டு எதையோ புண்ணாக்க நான் அந்த கதையா போச்சு போ. நான் எதை கேட்கணும், ஏன் அதை கேட்டுவிட்டு நான் என் மேல பை வரணும்? சரி விடு, உலகமே எனக்கு எவ்வளோ சொல்லுது.
ஆண்டவா, நீங்கள் நீங்கள் ஒரு ஆசாமி இந்த கர்ணனானவன் இறப்பதற்கு ஒரு காரணமாக இல்லாமல் இருந்திருந்தால் எப்படியானுமானாலும் நான் சீரும் சிறப்புடனே மற்றவரை போல் வாழ்ந்திருப்பேன்.
வாய் நான் தான் இந்த நிலைமைக்கு காரணம். ம்
ஆண்டவா, ஆண்டவனாகிய நீயே என்னை அடிக்க முதல் முதல் எண்ணம் கொண்ட படுபாவி கண்ணா, நீ தான் எனக்கு முதல் சத்ருவே.
என்ன இது கர்ணா? விதி வலியது, அதை மாற்றி யாரால முடியாது. இரண்டாவது சத்ரு
ஐயா பெரியம்மா என்னை பெற்ற குந்தியோ
பிரியாமா என்ன பெற்ற குந்தியோ
கடினவே சத்ருவானாலே சாமி.
கடினாவே சத்ருவானாலே சுவாமி.
இரண்டாவது சத்ரு யார் என்றால், என்னை பெற்றெடுத்த என்னுடைய தாயானவள் என்னை பெற்றெடுத்தால் ஆற்றிலே விட்டால் எங்கேயோ சென்று எப்படியோ வாழ்ந்தேன் ஆண்டவா. பத்தெட்டு பதினெட்டு நாள் சண்டைக்காக துரியனத்திலே நீயோ தூதவனாக சென்றாய்.
ஆமா
அப்படி செல்லும் இடத்திலே பாண்டவரிடத்திலிருந்து துரியனத்திலே செல்லும் பொழுது முதல் முதலாக துரியனத்திலே சென்றாயா? கிடையாது ஆண்டவா. என்னுடைய தாயாகிய குந்தமாதேவிடத்திலே தூதவனாக சென்று, அத்தை இந்த மகாபாரத யுத்தத்திலே உனக்கு ஐந்து பிள்ளை வேண்டுமா, மற்ற ஒரு பிள்ளை வேண்டுமா என்று கேட்டாய்.
ஆமா,
என்னுடைய தாயானவள் கண்ணா, எனக்கு இருப்பது ஐந்து பிள்ளைகள் தானே, ஒரு பிள்ளை யாரடா என்று கேட்டது. அத்தை, சிறிய வயதிலே சூரியனை சேர்ந்து ஒரு பிள்ளையை பெற்றெடுத்தாயே, அவன் இறக்கவில்லை, இன்னும் உயிரோடு இருக்கிறான், அவன் அங்கு தேசாதிபதி கர்ணன் என்று உரைத்தான். உடனே என்னுடைய தாயானவள் பெற்ற பாசத்தோடு என்னை பார்ப்பதற்கு ஓடி வந்தாள். நீ தடுத்து நிறுத்தினாய் கண்ணா அத்தை, சென்று உன்னுடைய மகனாகிய அந்த கர்ணனை கொண்டு வந்து பாண்டவருடைய பங்கிலே சேர்ப்பதாக இருந்தால் சேர்த்துவிடு, இல்லையே அவன் வரமறுத்து விட்டால் அவனிடத்திலே இரண்டு வரத்தை பெற்று வா என்று உரைத்து விட்டாய். அதை கேட்ட என்னுடைய தாயானவள் அதிவேகமாக ஓடி வந்து என்னுடைய வாயற்படியிலே நின்று மகனே கர்ணா கர்ணா என்று மகனே கர்ணா என்று என்னிடத்திலே அழுகுரல் கேட்டது. ஓடி வந்தேன். அம்மா, நீங்கள் ஐவரையும் பெற்றெடுத்த தாயாயிற்றே அம்மா, ஏனம்மா என்னை வந்து மகனே என்று அழைக்கிறீர் என்று கேட்டேன். கர்ணா, உன்னை பெற்றெடுத்த படுபாவி நான் தானடா என்று உரைத்தது அம்மா. உனை போல் எத்தனையோ தாய்மார்கள் என்னிடத்திலே பொய் சொல்லி இவருடைய சடலத்தை பாருங்கள் அம்மா. நான் தான் நான் தான் தாய் என்று வந்தவருடைய சடலத்தை பாருங்கள் அம்மா. அப்பேற்பட்ட நிலைமை உங்களுக்கு வேண்டாம், சென்று விடுங்கள் அம்மா என்று கேட்டேன். என்னுடைய வார்த்தையை கேளாதவருடைய தாயானவள் வேகமாக ஓடினால் தங்க பெட்டிக்குள் இருக்கும் சீலை எடுத்து உடுத்தினால் என்னை பெற்றெடுக்கும் பொழுது என்னுடைய தாயானவள் எப்படி இருந்தாலோ அதை போல் எனக்கு காட்சியளித்தாள்.
பார்வைக்கு அப்படி காட்சி தந்தது.
அப்படி காட்சியளித்த உடனே அம்மா, இவ்வளவு அருகாமையிலே தாய் தான் மகன் தான் என்று தெரியாமல் இவ்வளவு நாட்களாக காலத்தை கழித்து விட்டோம் அம்மா. இப்பொழுதாவது நான் உன்னுடைய மகன் என்று தெரிந்து வந்தது அம்மா. உன்னுடைய பாலர்ந்து பாக்கியம் இந்த கர்ணனுக்கு கிடையாதம்மா என்றேன். கர்ணா, நீ சென்று நீராடி முடித்து சிவபூஜையை முடித்து வா, நானோ ஒரு பொற்கிணத்தில் அமிர்தத்தை கறந்து வைக்கிறேன், அதை சாப்பிடடா என்று உரைத்தது. என்ன செய்வது, தாய் பாசம் வேண்டுமே, தாயினுடைய பாலிருந்து வேண்டுமே என்று ஆவலிலே சென்றேன்.
ஆமா,
நானோ நீராடி முடித்து சிவபூஜையை முடித்து வந்து பார்த்தால், ஆனா படுபாவி குண்டு நீ கோபாலான் என்ன செய்தாய்?
பார்த்தால்
இந்த குந்தமாதேவியின் பாலை இந்த கர்ணானும் குடித்து விட்டால் பந்தபாச பாண்டவர் மீது வந்துவிடும் என்று நீ ஒரு கரும் பூனையாக உருவெடுத்து அந்த பொற்கிண்ணத்தில் இருக்கும் பாலை கவிர்த்து விட்டாய் அல்லவா?
என்ன பண்றது?
அவளாக ஓடி வந்து பார்த்தால் பொற்கிண்ணம் கவிழ்ந்து கிடக்கிறது. அம்மா, உன்னுடைய பால் இருந்த பாக்கியம் இந்த கர்ணனுக்கு கிடையாதம்மா என்று கதறினேன். மகனே, நீதான் என்னுடைய மகன் என்று தெரிந்து விட்டதே, பாண்டவருக்கு உடன் பிறந்தோன் என்று தெரிந்து விட்டதே கர்ணா, வந்து உன்னுடைய பாண்டவரோடு சேர்ந்து விடடா என்று கேட்டது. அம்மா, என்றா இருந்தாலும் இந்த கர்ணனுடைய உயிர் துரியனுக்கு சொந்தம்.
உயிரை விட்டாலும் துரியனுக்காக விடுவேனே தவிர அந்த பாண்டவரோடு ஒருபோதும் வந்து சேர மாட்டேன் என்று வரமறுத்து விட்டேன். ஆனால் என்னை ஒரு பெற்ற பிள்ளை என்று பாராமல் என்னுடைய தாயானவள் என்னிடத்திலே இரண்டு வரத்தை கேட்டாள். ஆண்டவா
என்ன வரமாய்?
கர்ணா, எனக்காக இரண்டு வரம் கொடு என்று கேட்டாள். அம்மா, எத்தனையோ தாய்மார்கள் இல்லை என்று சொல்லியவருக்கு நான் வாரி வாரி கொடுத்தேன். என்னை பெற்ற தாயாருக்கு நான் தரமாட்டேன் அம்மா. என்ன வர வேண்டும் கேளுங்கள் அம்மா என்று கேட்டேன். கர்ணா, அந்த பத்தெட்டு பதினெட்டு நாள் சண்டையிலே தம்பிமார்கள் ஐந்து பேர்கள் இருக்கிறார். அதிலே நான்கு பேர்களை நீ எதிரியாக பார்க்க வேண்டாம், தம்பிகளாக நினைக்க வேண்டும். அந்த நான்கு பேர்களோடு நீ யுத்தம் செய்யக்கூடாது, அர்ஜுனனோடு மட்டும்தான் யுத்தம் செய்ய வேண்டும். அப்படி என்று என்னிடத்திலே ஒரு வரத்தை பெற்றால் மற்றொரு வரம் என்னவென்று கேட்டேன். கர்ணா, அந்த அர்ஜுனன் மீது நாகாஸ்திரத்தை ரணகளத்திலே ஒரு கணைக்கு மேல் மறுகணை விடாதே கர்ணா என்று இரண்டாவது வரத்தை கேட்டால் அவ்வண்ணம் கொடுத்து விட்டேன்.
ம்
நான் என்னுடைய தாயிடத்திலே, அம்மா, இந்த உலகத்திலே இந்த கர்ணனானவன் யாரிடத்திலும் எப்பொருளையும் கேட்டதில்லை அம்மா. தங்களிடத்திலே ஒன்று கேட்கிறேன் தாருங்கள் அம்மா என்று கேட்டேன். கேளடா என்று கேட்டது.
கேட்டாயா?
உடனே மகனே கேளடா என்று உரைத்தவுடனே, அம்மா, இந்த உலகத்திலே இந்த கர்ணனானவனுடைய உயிரானது பிரிய வரையிலோ நான் தான் குந்தியின் மகன் என்பது இந்த உலக மக்கள் யாரும் தெரியக்கூடாது. அப்படி ஒருவேளை இந்த உலக மக்களானவர் தெரிந்துவிட்டால் என்னுடைய தம்பிமார்களாகிய பாண்டவர் என்ன செய்வார்? அண்ணனே நாட்டை ஆளட்டும், நாம் கானகம் சென்று விடலாம் என்று தம்பியாகிய பாண்டவர்கள் கானகம் சென்று விடுவார் அம்மா. அப்பேற்பட்ட நிலைமை என்னுடைய தம்பிகளுக்கு வேண்டாம். இந்த கர்ணனுடைய உயிரானது பிரிந்த பின்புதான் நான் குந்தியின் மகன் என்று உலக மக்கள் அறிய வேண்டும் என்று முதல் வரத்தை பெற்றேன். இரண்டாவது வரம் என்னடா என்று கேட்டது. அம்மா, இந்த உலகத்திலே ஒரு காக்கையானது இறந்தாலும் இருக்கும் காக்கை அனைத்தும் கூட்டம் கூடி அழும் தாயே.